Hi friends, True Father என்ற சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு தொண்டு நிறுவனம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட்லாம் பெற முடியும். இந்த தொண்டு நிறுவனத்தில் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஹெல்ப், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சேனல் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் அதில் வர இன்கம் வச்சு நம்ம ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய முடியும். இந்த தொண்டு நிறுவனத்தை உங்களால் தான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக உதவி செய்யுங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். நீங்கள் சப்போர்ட் பண்ணது மூலமாக இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இந்த அட்டை வைத்திருந்தால் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை மாதம் மாதம் பெற முடியும். என்ன அட்டை சார் அது? என்ன அட்டை சார், நாம் எப்படி சார் பெறணும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. உழைப்பும் உயர்வும். அதனால் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தின் மூலம் வழங்கப்படும் இந்த அட்டையை வந்து நம்ம அந்த கார்டு அந்த கார்டை வச்சிருக்கிறவங்களுக்கு உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை மாதிரி ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. இந்த அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பல்வேறு நல உதவிகள் வந்து தமிழக அரசாங்கம் வழங்கி வருகின்றன. இந்த அட்டையை எப்படி பெறுவது, இதற்கு தகுதி என்ன என்பதை முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவரும் எதிர்பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் வராதான்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க. இது மகளிருக்கான வழங்கும் ஆயிரம் ரூபாய் திட்டம். அதுவே நல வாரியத்தின் மூலமாக நீங்கள் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்களும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு வழங்கும் நலத்திட்ட உதவிகள் எதிலும் பயன்பெறாதவர்கள் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் அட்டை வைத்திருந்தால் பல்வேறு நன்மைகள் இருக்கின்றன. இதற்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இவங்க யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணால் கிடைக்குன்றதை தான் பார்க்க போகிறீங்க. அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் பதிவு செய்வதற்கான தகுதி அண்ட் வழிமுறைகள். பதிவு விண்ணப்பத்தில் தொழிலாளர் செய்யும் வேலை குறித்து பணிச்சான்றினை தொழிற்சங்கம் வழங்க வழங்கியிருந்தால் தொழிற்சங்க பதிவு எண் மற்றும் முகவரியுடன் கூடிய முத்திரையிடம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக நான் இது மாதிரி ஒர்க் பண்ணுறேன் சார், அமைப்பு சாரா தொழிலாளர் வந்து நீங்கள் இ சேவை மையத்தில் அல்லது ப்ரௌசிங் சென்டரில் போய் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த அட்டை வாங்கிட்டால் போதும் நம்மளுக்கு. பிறப்பு இறப்பு பதிவுச் சான்றிதழ், பள்ளி மற்றும் கஸ் கல்லூரி சான்றிதழ், வாகனர் ஓட்டுரிமை உரிம நகல், தேர்வாணையத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டை, சான்றிதழ் குடும்ப அட்டை, அரசு மருத்துவரிடமிருந்து சிவில் சர்ஜன் ச குறைந்தபட்ச வயது சான்றிதழுக்கான அஞ்சலி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வயசு வந்து ஆதார் கார்டு இருந்தாலே போதும், மேக்ஸிமம் அதை வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சிவில் சர்ஜன் மூலமாக உங்களோட டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக கேட்பாங்க. தேசியமயமாக்கப்பட்ட வங்கி கணக்கு, இது என்னென்னா உங்கள் வங்கி கணக்கில் தான் அந்த உதவித்தொகை வழங்கப்படும். இதெல்லாம் சான்றிதழ் வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை பதிவினை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஐந்து வருடத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் இந்த அட்டையை வச்சுருக்கோங்க, புதுப்பித்துக்கலாம். இதை விண்ணப்பித்து மூணே மாதத்தில் ஆறு மாதத்தில் நாம் பயன்பெற முடியும். என்ன பயன்பெற முடியும், என்னென்ன பயன்கள் கிடைக்கின்றன, என்னென்ன நம்ம நலத்திட்ட உதவிகள் கிடைக்கின்றதை பார்க்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் நல வாரியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதுனான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி மூணு வகையான தொழில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது கட்டுமான தொழிலாளர் மற்றும் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அறுபது வகையான தொழில்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஐம்பத்தி மூணு வகையான தொழில்களும் அறுபது வகையான தொழில்கள் பற்றிய டீட்டெயில்டான ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பூக்கட்டும் தொழில், பேல்பூரி விற்கிறது, பானிபூரி விற்கிறது, கூடை பின்னுறது, தையல் மிஷின் தையல் பண்ணுறது, துணி தைப்பது போன்ற பல்வேறு நலத்திட்ட அதாவது தொழில்கள் வரும். அந்த அட்டையை பெறுவதற்கு இவர்கள் தான் ஒரு சங்கமாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. கட்டுமான தொழிலாளர் நல வாரியமும் ஒன்று இருக்குது, உடல் உழைப்போர் சங்கம் நல வாரியம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழில் நல நலத்திட்ட உதவிகள் என்னென்ன கிடைக்க போகுது? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் நலத்திட்ட உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு மூவாயிரம் ஆண்களுக்கும் ஐயாயிரம் பெண்களுக்கும் கொடுக்குறாங்க. மகப்பேறு காலத்து, அதாவது உங்கள் இப்போ உங்கள் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கருக்கலைப்பு கருசிதைவுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பத்தாம் வகுப்பு படித்த பெண் குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்டில் உங்கள் பெண் குழந்தை வந்து பத்தாம் வகுப்பு படிப்பதற்கு ஆயிரம் ரூபாவும், பதினொன்றாம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாவும், பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் பெண் குழ படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாவும் உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதுவே பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும், பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவாவும், பட்டப்படிப்பு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாவும் கொடுக்குறாங்க. விடுதியில் தங்கி படித்தால் அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம் இந்த உதவித்தொகையில். அதுவே பட்ட மேற்படிப்பு, நான் முறை முறையான பட்ட மேற்படிப்பு படிக்கிற சென்றவங்களுக்கு உங்கள் பசங்களுக்கு தான் இது கொடுக்குறாங்க. அமைப்பு சாரா தொழிலாளரோட குழந்தைகளுக்கு தான் இந்த திட்டம் மூலமாக பயன்பெற முடியும். நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. விடுதியில் தங்கி படித்தால் ஐயாயிரமும், தொழில் பட்டப்படிப்பு அதாவது இன்ஜினியரிங், பொறியியல் கல்லூரி, மருத்துவம், கால்நடை மருத்துவம் போன்ற தொழில் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு ஆ நாலாயிரமும், வங்கியில் விடுதியில் தங்கி படித்தால் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுவே தொழிலா தொழில்நுட்ப பட்டப்படிப்பு ஐடிஐ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரம் ரூபாயும், ஐடிஐ படித்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து விடுதியில் தங்கி படித்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் அவங்க கொடுத்துருக்க உதவித்தொகை சொல்லி கொடுத்துருக்காங்க. அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் பதிவு செய்வதற்கான தகுதிகள் அண்ட் வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது கண்ணாடி, நீங்கள் ஒரு மூக்கு கண்ணாடி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஐநூறுரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓய்வூதியம், அதாவது நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெறணும், மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கான வயது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபது வயது நிறைவு செய்தவர்கள் முதியோர் உதவித்தொகை மாதிரி இது ஆயிரம் ரூபாய் வந்து கட்டுமான தொழில் நலவாரியத்து மூலமாக வழங்குறாங்க. இதில் நீங்கள் எந்த பெனிஃபிட்டும் பெறக்கூடாது, அதாவது முதியோர் உதவித்தொகை பெறக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. குடும்ப ஓய்வூதியம் நானூறுரூவா மாதம் ஒன்றிற்கு கொடுக்குறாங்க. விபத்து மரணம், இதில் நீங்கள் எதனா இறந்துட்டீங்கனாக்கா அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. பணியில் இல்லாத இடத்தில் விபத்து இறந்தால் ஆறு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. நீங்கள் பணியில் இருக்கும்போது இறந்தீங்கன்னா அஞ்சு லட்சமும், பணியில் இல்லாத போது இறந்தால் ஒரு லட்சமும் கொடுக்குறாங்க. விபத்து மற்றும் ஊனமானவர்களுக்கு ஒரு லட்ச ரூபாவும், இயற்கை மரணத்துக்கு இருபதாயிரமும், ஈமச் சடங்குக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. பதிவு செய்வதற்கான வழிமுறைகள் என்ன சார்? இதற்கு நீங்கள் பதிவு செய்யணும்னு நினைக்கிறவங்க விண்ணப்பதாரர்கள் பதினெட்டு வயது முதல் அறுபது வயதுக்குள் இருத்தல் வேண்டும். தொழிலில் ஈடுபட்டுள்ளவர் என்பதற்கான சான்று, வேலை அளிப்பவருக்கான சான்றிதழ் கொடுக்கணும். உங்கள் பகுதியில் யாராவது நீங்கள் நீங்கள் இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் போய் அப்ளை பண்ணீங்கன்னாக்கா அவங்களே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த ஃபார்மை போய் உங்கள் மேஸ்திரிக்கிட்டேயோ இல்லை உங்கள் கான்ட்ராக்டர்கிட்டயோ ஒரு சைன் வாங்கிட்டாங்க, இது மாதிரி ஒரு தொழில் தான் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சைன் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதை அப்லோட் பண்ணி பண்ணிக்கலாம். பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர், கட்டுமான வாரியத்தின் மூலமாக பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர் உங்கள் கூடிய கூடிய ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட ஒரு சைன் வாங்கி கொடுத்து கொடுத்துடலாம். கட்டுமான தொழிலில் ஈடுபடும் அரசு அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள், கட்டுமான வாரியம், பதிவு பெற்ற தொழிற்சங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட கூட நீங்கள் வாங்க முடியும் சைனு. ஆதார் எண், வயது, இருப்பிட தொடர்பான கீழ்கண்ட ஆவணங்கள் ஏதேனும் ஒன்றில் சமர்ப்பிக்க வேண்டும். நகலினை அட்டஸ்ட் செய்து அட்டஸ்டட் காப்பி இணைக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
பதிவு விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் தான் அவங்க கொடுத்துருக்கணும். இந்த டாக்குமெண்ட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். இந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பகுதியில் உள்ள தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். மாவட்ட தொழிலாளர் நல வாரியம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அங்கே நீங்கள் போயிட்டு வரணும். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மாவட்ட தொழிலாளர் நல வாரியம்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மாவட்ட தொழிலாளர் நல வாரியத்திற்கு சென்று இதை நீங்கள் மேல், அதாவது காசு வரலை, என்ன பிரச்சனை, எதனால் நிறுத்தி வச்சுருக்காங்கன்றதை கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக கிடைக்கும். எங்கள் பகுதியில், எங்கள் ஊர் பகுதியில் தொழிலாளர் நல வாரிய அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பல்வேறு நல திட்ட உதவிகள் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் பகுதியில் ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க. அவங்களும் கொத்தனார் வேலை செய்கிறாங்க. அவங்க மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூபா அவங்க அந்த தொழிலாளர் நல வாரியத்துக்கு நூறுரூவா கட்டிட்டு வராங்க. அவங்க குழந்தைங்களுக்கு பள்ளி செலவுக்காக பள்ளி முடிச்சிருக்காங்க சார். அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வர வச்சாங்க. எதனாலனா கல்லூரி முடித்ததற்காக தமிழக அரசாங்கம் கொடுக்கும் நலத்திட்ட உதவி. அது மட்டும் அல்லாமல் அவர்கள் உயர் படிப்பு படிப்பதற்கும் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு குழந்தைக்கும் சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே போல் அறுபது வயசு தாண்டியவர்களும் இதற்கு இந்த திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறாங்க. இது மாதிரி முதியோர் பென்ஷன் என்னால் பெற முடியல சார்ன்றவங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவி மூலமாக, அமைப்பு சாரா நலத்திட்ட உதவி மூலமாக ஆயிரம் ரூபாய் பெற முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது பற்றிய மேலும் தகவலுக்கு, இதை பற்றி மேலும் எதனா தெரியணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.